ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பையனுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் எப்போவுமே வந்து இந்த மல்டி கிரைன்ஸில் இந்த சத்து கஞ்சி வந்து எப்போவுமே கொடுக்கறது பழக்கம். இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு 120 ml இருக்கும் பால். இதில் வந்து ஒரு 250 ml water சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது வந்து மல்டி கிரைன்ஸுன்னு எல்லா விதமான தானியங்களையும் கலந்து அரைச்சி வச்சுருக்க ஒரு பவுட்ரு இது. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் அப்புறமா டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேன். இதை வந்து இதில் வந்து ஒரு 3 ஸ்பூனு இதில் ஃபுல்லாக போடணும். என்னோடய சன் வந்து சுகர் போட்டு தான் சாப்பிடுவார். அதனால் சன்னுக்கு மட்டும் இந்த இதில் ஒரு 3.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க சுகர். இதை நம்ம வந்து ஹீட் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். அப்படி கரைக்காமல் நம்ம பண்ணிட்டோம்னா உள்ளே வந்து ரொம்ப கட்டிப்பட்டு போயிடும். இப்போ நம்ம கைவிடாமல் நம்ம கண்டினியூஸாக இந்த மாதிரி கலக்கிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து கட்டியாயிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி விடாமல் கலக்கிக்கிட்டே இருக்கணும். அது பொங்கி வர வரைக்கும் கலக்கிக்கிட்டே இருங்க. ஒரு 5 மினிட்ஸில் இது பொங்கிடும். வீட்டில் வாங்கி அரைச்சி வச்சதுக்கு தீர்ந்து போச்சுங்க. அதனால் நேரம் இல்லாததுனால இப்போதைக்கு அவசரத்துக்கு நான் வந்து இதை எடுத்திருக்கேன் பாருங்கள். இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். இதுதாங்க இப்போ நான் வந்து போடுறது. இதில் வந்து கரெக்டாக இருக்குங்க, இந்த பாத்திரத்தில் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், பொங்கிடுச்சு பாருங்கள். இதை வந்து எடுத்து ஆற வைக்கிறதும் எப்படின்னு நான் சொல்கிறேன். இதையும் வந்து ஏடு விழாமல் ஆற வைக்கணும், அதையும் சொல்கிறேன். பாருங்கள், இந்த கஞ்சி வச்சோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு பிளேட்டில் வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேங்க. இது வந்து கட்டி விழுந்து போயிடும். அப்படியே ஏடு மாதிரி மேலே வந்து கட்டி விழாது, மேலே ஏடு மாதிரி விழுந்துடும். ஸோ அதுக்காக வந்து இப்படியே ஒரு ஏந்தல் கரண்டி மாதிரி எடுத்துகிட்டு இதை வந்து இப்படியே ஆற வைக்கணுங்க. ஏன்னா அப்படியே வச்சிட்டிங்கன்னா அதில் வந்து விழுந்துருச்சுன்னா அந்த பிள்ளைங்க சாப்பிடாது. எல்லாருக்குமே அது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் கலக்கும் போதும் சரி, அது காய்ச்சும் போதும் சரி, அது வந்து நல்லா வந்து அந்த சூடு போக நான் ஆற வைக்கிறதும் சரி, இந்த மாதிரி தான் ஆற வைக்கணும். அப்படியே வச்சிடக்கூடாதுங்க. அவ்வளவுதாங்க, கஞ்சி நல்லா ஆறிடுச்சு. லைட்டாக கெட்டி பதத்தில் இருக்குது பாருங்கள். இந்த பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க, கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.